ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். துரோகத்தினால் அழிஞ்சு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒருத்தர் துரோகம் பண்ணினதுனால நாம் வாழ்க்கையே முடிச்சுக்கிட்டோம்னு நினைக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்குது. இயேசுநாதரை கூட துரோகம் பண்ணி காட்டி கொடுத்தாங்க. ஆனால் 3 நாள் தாண்டினதுக்கப்புறம் திரும்ப அவர் வந்தார், உலகத்துக்கு காட்டி கொடுத்தாரு. அவர் யாருங்கின்றது அவர் கடவுளாக நாம் பார்க்க ஆரம்பித்தோம். இன்றைக்கி உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான ஒரு கடவுளாக விளங்கி கொண்டிருக்கார். இந்த ஏமாற்றத்தை நினச்சி யாராவது வாழ்க்கையில் நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னா அதுதான் வாழ்க்கையினுடைய முடிவுன்னு நினச்சி நாம் ஒதுங்கி இருக்கிறது தான் நம்மளுடைய பிரச்சனை. ஜீசஸ் கிரைஸ்ட் பண்ணினது மாதிரி திரும்பவும் 3 நாளோ 30 நாளோ 3 வருஷத்துலேயோ திரும்பி வந்து தான் ஆகணும். ஏன்னா இது நம்ம வாழ்க்கை. யாரோ ஒருத்தர் ஏமாத்துனதுனால ஒதுங்கி இருக்க முடியாது, சதஞ்சு இருக்க முடியாது, செதஞ்சு போயிடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்க சந்தோஷம் அல்ல முக்கியம், என்னுடைய சந்தோஷம்தான் முக்கியம். கடவுள் இது நமக்கு காட்டி கொடுக்குறாரு, சொல்லி கொடுக்குறாரு, நமக்கு ஆரோக்கியத்தையும் தராரு, புத்தியையும் தராரு. எதற்கு? இந்த ஏமாற்றத்தை வாழ்க்கையில் நம்ம ஏமாத்தினவங்களை மீறி வளர்ந்து வந்து தான் ஆகணும் பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு.